நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலைவனத்தால் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு வயதான மூதாட்டி ஒரு பாரமான ஒரு சுமையை தூக்கியவளாக கஷ்டப்பட்டு நடந்து சென்று கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூதாட்டியிடம் அந்த சுமையை தான் தூக்கி வருகிறேன் என்பதாக அந்த சுமையை வாங்கி கொண்டு அந்த மூதாட்டியுடன் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்க தொடங்குகிறார்கள். நபி அவர்கள் இந்த மூதாட்டியிடம் கேட்டார்கள், இந்த வயதான காலத்தில் தூக்க முடியாத இந்த சுமையை தூக்கி கொண்டு எங்கே செல்கிறீர்கள்? அதற்கு அந்த மூதாட்டி கூறினார், இந்த ஊரிலே ஒரு சூனியக்காரர், ஒரு மந்திரவாதி இருக்கிறார். அவருடைய பெயர் முஹம்மது. அவர் எதை சொன்னாலும் மக்கள் அதை நம்பி விடுகிறார்களாம். அவர் ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறார். மக்கள் எல்லாம் அவருடைய பேச்சை கேட்டு அவருடைய மார்க்கத்தில் சேர்ந்து கொள்கிறார்களாம். எங்கே சென்றாலும் அவருடைய பேச்சாகவே இருக்கிறது. எனவே நான் இந்த ஊரை விட்டு செல்ல போகிறேன் என்று அந்த மூதாட்டி கூறுகிறார். பேசிக்கொண்டு நடக்கும் பொழுதே அந்த மூதாட்டி நபி அவர்களுடைய நல்ல குணங்களை பார்க்கிறார், நல்ல அழகான பேச்சுக்களை பார்க்கிறார். அந்த மூதாட்டிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து விடுகிறது. அந்த மூதாட்டி அடைய வேண்டிய தூரத்தை அடைந்தவுடன் நபி அவர்கள் அந்த மூட்டையை இறக்கி வைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மூதாட்டி நன்றி கூறுகிறார். அந்த நேரத்தில் அந்த மூதாட்டி கேட்கிறார், இவ்வளவு நேரம் இவ்வளவு கஷ்டமான இந்த உதவியை செய்த நீங்கள் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது, எனது பெயர் முஹம்மது, நீங்கள் என்னால் தான் இந்த ஊரை விட்டு வந்தீர்கள் என்று கூறினார்கள். உடனே அந்த மூதாட்டி, இவ்வளவு நல்ல பண்பு மிக்க நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மையானதாகத்தான் இருக்கும் என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த ஷஹாதா கலிமாவை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்ல குணம்.